என் குழந்தை பொறக்கும்போது அந்த ஆளு ஜெயில தான் இருக்கணும். இல்லனா என் புள்ளைய கொல்றதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிட்டே இருப்பான்.
அண்ணி, நாங்கெல்லாம் இருக்கும்போது அந்த தென்னரசு உங்க குழந்தை மேல கை வைக்க விட்டுருவோமா? அவனை நினைச்சு பயப்படாதீங்க அண்ணி. அவன் பல்லதான் சக்தி புடுங்கிட்டாளே. அவன் இப்ப பல்லு இல்லாத பாம்பு. அவனால எதுவுமே பண்ண முடியாது.
தென்னரசு ஜெயில்ல தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டு வெளியே வரும்போது நல்லவனா திருந்தி வந்தான்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஏமா, அந்த பையன் திருந்துவான்னு இன்னும் நீ நம்பிக்கிட்டு இருக்கியா?
இந்த உலகத்துல மாறாததுன்னு எதுவுமே இல்லடா. அவன் மாறுவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
மா, உன் பேர்ல இருக்கிற சொத்தையெல்லாம் உன்னை ஏமாத்தி எழுதி வாங்கியும் இன்னும் அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்க பாரு. இதுதாம்மா தாய் பாசங்கிறது. புள்ள எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் அந்த புள்ளைய விட்டு கொடுக்க தாய்க்கு மனசு வராது. அந்த மாதிரி நீ தென்னரசன் நினைக்கிற. ஆனா அவன்லாம் சாவர வரைக்கும் மாறவே மாட்டான். அவனையெல்லாம் அப்படியே விட்டுறணும். அவன் திருந்துவான்னு நினைக்கிறதும் பைத்தியக்காரத்தனம், அவனை திருத்தணும்னு நினைக்கிறதும் முட்டாள்தனம்.
இனிமே தென்னரசால யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. தென்னரச கெடுக்கணும் அழிக்கணும்னு நாம நினைக்கல. ஆனா அவரே அவர் அழிவை தேடிக்கிறாரு.
வாங்க.
சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க, நான் அப்புறம் வரேன்.
சார் வாங்க சார்.
சார் சாப்பிடுங்க வாங்க.
என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க? வாங்க உட்காந்து சாப்பிடுங்க சார்.
இருக்கட்டும் வேலு, சாப்பிடுங்க, நான் அப்புறம் வரேன்.
சார்
சார்
அண்ணே.
அட சங்கர் சார், வந்து உட்காருங்க. நீங்க சாப்பிடாம எப்படி? சக்தி, சங்கர் சாருக்கு பொங்கல் வடை இட்லி எல்லாம் எடுத்து வைமா.
ம், இதோ வைக்கிறேன் மாமா.
வாங்க சார்.
வாங்க
வாங்க அண்ணே,
வாங்க
உட்காருங்க.
வாங்க.
உட்காருங்க.
வாங்க சார். சங்கர் சார், நாங்களாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
ம்,
இதுக்கு காரணம் நம்ம சக்தி தான். தென்னரசுவ அவ ஜெயில புடிச்சு போட்டால பாருங்க ஏனு முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு. இத்தனை நாளா நிம்மதி இல்லாம பரித வச்சா இனிமே சந்தோஷமா இருப்பா. ஆ, சாப்பிடுங்க.
என்ன சங்கர் சார், வந்ததுல இருந்தே அமைதியா இருக்கீங்க? எப்பவும் நீங்க தானே கலகலப்பா பேசுவீங்க. இன்னைக்கு ரொம்ப அப்செட்டா இருக்கிற மாதிரி இருக்கீங்க. என்ன ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், நீங்க சாப்பிடுங்க சார்.
சரி சார்.
சக்தி சாப்பிடுமா, தேனே சாப்பிடுமா, எல்லாரும் சாப்பிடுங்க.
அப்பா, சினிமாவுக்கு எல்லாருக்குமே டிக்கெட் புக் பண்ணிருக்கேன். எல்லாரும் தேட்டருக்கு போலாம்ப்பா.
ஏலே, என்னடா சொல்ற?
ஆமாப்பா, நம்மலாம் குடும்பத்தோட தேட்டருக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது.
கண்டிப்பாப்பா.
என்னமோ தெரியல, உங்க எல்லாரையும் சினிமா கூட்டிட்டு போகணும்னு தோணுச்சு. அதனால தான்ப்பா புக் பண்ணேன். சங்கர் சார், நீங்களும் எங்களோட சினிமாவுக்கு வாங்க.
இருக்கட்டும் வேலு, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
ஏன் சங்கர் சார் ஒரு மாதிரி இருக்கீங்க? நமக்கு இருந்த ஒரே பிரச்சனை தென்னரசு, அவன் தான் உள்ள போயிட்டானே. இப்ப நாமெல்லாம் நிம்மதியா இருக்க வேண்டியது தானே?
நீங்களாம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது நான் வந்த விஷயத்தை எனக்கு சொல்ல தோணல.
சார், என்ன விஷயம் சார்?
அந்த தென்னரசுக்கு எப்படி ஜாமீன் கிடைச்சு வெளியே வந்துட்டான் வேலு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா வேலு.
எப்படி சார்? அதுக்குள்ள எப்படி சார் அவனுக்கு ஜாமீன் கிடைச்சது?
திருட்டு பையன் யாருக்காவது லஞ்சம் கொடுத்து எவன் காலையாவது புடிச்சு வெளியே வந்திருப்பான். ச்சை, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு உள்ள போனவன் இவ்வளவு சாதாரணமா வெளியே வந்துட்டானே.
இதனால்தான் மாமா குற்றங்கள் குறையவே மாட்டேங்குது. தப்பு செஞ்ச எல்லாரும் வெளியே ஈஸியா வந்துடுறாங்க.
அவன் ஒரு மாசமாவது ஜெயில்ல இருந்தானா புத்தி வந்து மனசு மாறி திருந்தி வெளியில வருவான்னு நினைச்சேன். அவன் போனது இப்படி வெளியில வந்தான்னா அவனுக்கு எப்படி புத்தி வரும்? நம்ம மேல அதே கோவத்துல தான் வெளியில வந்திருப்பான். நம்மள பழி வாங்கணும்னு தான் நினைப்பான்.
ஆமா சக்தி, அவனை நீ ஜெயிலுக்கு அனுப்புனதுனால தென்னரசு உன் மேல பயங்கர கோவத்துல இருப்பான். சக்தி, இனிமே நீ ரொம்ப கவனமா இருக்கணும். தென்னரசு கோவத்துல உன்னை என்ன வேணா பண்ணுவான்.
நீ ஒன்னும் கவலைப்படாத சக்தி, நான் இருக்கும்போது அவன் காத்து கூட உன் மேல படாது.
அந்த தென்னரசு ஜெயிலுக்கு போயிட்டாரு. என் புள்ளைய நிம்மதியா பெத்தெடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இப்போ அந்த ஆளு வெளிய வந்துட்டாரு. என்னால நிம்மதியா இந்த குழந்தைய பெத்தெடுக்க முடியுமான்னு தெரியல மாமா. அவனால என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு மாமா.
என்ன, நீ ஒன்னும் பயப்படாதம்மா. எங்களை மீறி அவனால உன் நிழல கூட தொட முடியாது. அவனால உனக்கோ உன் குழந்தைக்கோ ஆபத்து வரும்னு தெரிஞ்சது அவனை கொன்னுட்டு நானே ஜெயிலுக்கு போயிருவேன். நீ தைரியமா இருமா.
அக்கா.
தென்னரசு ஜாமீன்ல வந்த விஷயத்த நான் வந்ததும் சொல்லணும் தான் நினைச்சேன். ஆனா நீங்க எல்லாரும் பேசி சிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து என்னால சொல்ல முடியல. கொஞ்ச நேரமாவது நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் தான் அந்த விஷயத்த நான் வந்த உடனே சொல்லல. சிவபதி சார், தென்னரசு செஞ்ச தப்ப சட்டம் வேணா மன்னிக்கலாம் சார். ஆனா அந்த சாமி கண்டிப்பா மன்னிக்காது சார். ஆனா அவன் உங்களுக்கு செஞ்ச கொடுமைக்கு கண்டிப்பா தண்டனை அனுபவிப்பான் சார்.
ஆ.
நான் வரேன் சார். நான் வரேம்மா.
என்ன, என் நாலு அக்கௌண்ட்ல இருந்த பணம்லாம் எங்க போச்சு? கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபா இருந்துச்சே. என் அக்கௌண்ட் பாஸ்வேர்டு விக்ரம தவிர வேற யாருக்கும் தெரியாதே. என்ன மச்சான், என் அக்கௌண்ட்லேருந்து மூன்றரை கோடி ரூபா பணத்தை காணோம்.
அதுவா, அது நான் தான் எடுத்தேன்.